Let the world hear his word.
நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் 12வது அதிகாரம் 21வது வசனம். பழிவாங்கும் எண்ணம் நம்மையே அழித்துவிடும் என்பதற்கு ஆரோன் புர் என்பவர் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஆரோன் புர் அமெரிக்க தேசத்தின் 3வது துணை ஜனாதிபதியாக இருந்தவர். ஆரோன் புருக்கு அரசியல் எதிரியாக விளங்கியவர் அலெக்சாண்டர் ஹாமில்டன். தாமஸ் ஜெஃபர்சனும் ஆரோன் புர்ரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது பிரச்சாரத்தில் ஹாமில்டன் என்பவரின் தாக்கம் ஆரோன் புர்ரை தோற்கடித்தது. அதன் பிறகு நியூயார்க் கவர்னர் தேர்தலில் ஆரோன் புர் போட்டியிட்ட போதும் ஹாமில்டனின் பிரச்சாரம் ஆரோன் புர்ரை தோற்கடித்தது. எனவே அலெக்சாண்டர் ஹாமில்டன் மீது ஆரோன் புர்ருக்கு மிகுந்த கோபமும் எரிச்சலும் உண்டது. எனவே ஹாமில்டனின் கதையை முடித்துவிட வேண்டும் என்று ஆரோன் புர் நினைத்தார். அதன்படி ஹாமில்டனை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். அரசியல் எதிரி அழிந்து போனான். இனி தனக்கு எதிராக செயல்பட யாருமே இருக்க முடியாது. இனி நமக்குத்தான் எப்போதுமே வெற்றி என்று அவர் நினைத்தார். ஆனால் அந்த துப்பாக்கி ஆரோன் புர்ரின் அரசியல் வாழ்க்கையையே முற்றிலும் முடக்கி போட்டது. பிற்காலத்தில் ஆரோன் புர் மனம் வருந்தினார். ஹாமில்டனையும் அழித்திருக்க வேண்டாம், நானும் அரசியலில் அழிந்து போயிருக்க வேண்டாம். சற்று புத்தியாய் நிதானமாய் நடந்திருந்தால் இந்த பெரிய உலகில் இரண்டு பேருமே நன்றாய் வாழ்ந்திருக்க முடியும் என்று மனம் வருந்தினார். ஆம் பிரியமானவர்களே, பழிவாங்கும் எண்ணம் நாம் ஒருவருக்குள்ளும் இருக்கக்கூடாது. இந்த எண்ணத்தோடு நாம் வாழ்ந்தால் அது நம்முடைய வாழ்க்கையையே முடக்கி போட்டுவிடும். ஒருமுறை தாவீதை கொன்று போட வேண்டும் என்று சவுல் அவரை தேடி சீப் வனாந்திரத்திற்கு 3000 பேரோடு வந்திருந்தார். இரவு நேரம் அனைவரும் நன்றாக படுத்து நித்திரை செய்து கொண்டிருந்தார்கள். சவுல் படுத்திருந்த இடத்திற்கு தாவீது வந்தார். சவுலின் தலைமாட்டில் அவருடைய ஈட்டி நிலத்திலே குத்தியிருந்தது. அவரை சுற்றிலும் ஜனங்கள் படுத்துக் கொண்டிருந்தார்கள். தாவீதோடு கூட வந்த அபிசாய் தாவீதை பார்த்து, இன்று தேவன் உம்முடைய சத்துருவை உம்முடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். இப்போதும் நான் அவரை ஈட்டியினாலே 2 குத்தாக குத்தாமல் ஒரே குத்தாக நிலத்திலே உருவ குத்தட்டுமா என்று கேட்டான். ஆனால் தாவீதோ பழிவாங்கும் வாய்ப்பை பயன்படுத்த விரும்பவில்லை. அவர் அபிசாயை பார்த்து, அவரை கொல்லாதே, கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தவர் மேல் தன் கையை போட்டு குற்றமில்லாமல் போகிறவன் யார் என்றார். மேலும் தாவீது, கர்த்தர் அவரை அடித்து அல்லது அவருடைய காலம் வந்து அவர் மரித்து அல்லது அவர் யுத்தத்திற்கு போய் மாண்டால் ஒழிய நான் என் கையை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர் என்று சொல்லி அவர் தலைமாட்டில் இருந்த ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் மட்டும் எடுத்துக்கொண்டு போனார். பின்பு தாவீது தூரத்திலே இருக்கிற மலையின் கொடுமுடியிலே ஏறி நின்று அப்னேரை கூப்பிட்டு, நீர் வீரன் அல்லவா? இஸ்ரவேலில் உமக்கு சரியானவன் யார்? பின்னை நீர் உம்முடைய ராஜாவை காவாமல் போனதென்ன?
ஜனத்தில் ஒருவன் உம்முடைய ஆண்டவனாகிய ராஜாவை கொல்லும்படி வந்திருந்தானே, ராஜாவின் தலைமாட்டில் இருந்த ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் எங்கே என்று கேட்டான். உடனே சவுல் விழித்து கொண்டார். அவர் தாவீதின் சத்தத்தை அறிந்து, என் குமாரனாகிய தாவீதே, இது உன் சத்தம் அல்லவா என்றார். தாவீது, ஆம், இது என் சத்தம்தான். நான் உமக்கு தீமை செய்யாதிருக்க நீர் ஏன் என்னை ஒரு கௌதாரியை வேட்டையாடுவது போல வேட்டையாட நினைக்கிறீர் என்றார். உடனே சவுல், இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பிதம் செய்தேன் என்றார். பின்பு சவுல், தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றார். ஆம் பிரியமானவர்களே, பழி வாங்குகிறவர்கள் முடங்கி போவார்கள், மன்னிக்கிறவர்கள் பெரிய காரியங்களை செய்வார்கள், மென்மேலும் பலப்படுவார்கள். ஆகவே நம்மை சீர்தூக்கி பார்ப்போம். பழி வாங்கும் தருணத்தை பயன்படுத்தி இருக்கிறோமா அல்லது மன்னித்திருக்கிறோமா? நாம் மன்னித்திருந்தால் பரமபிதா நம்மை மென்மேலும் பலப்படுத்துவார். நாம் ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டோம். பழி வாங்குதல் கர்த்தருடையது, அவருடைய வேலையை அவர் செய்யட்டும். நாம் மன்னிப்போம், மென்மேலும் பலப்படுவோம். God bless you. Have a good day.